அச்சச்சோ, டைம் ஆயிடுச்சு.
என்னடி உனக்கு இப்போ பிரச்சனை? ஏன் சும்மா நச நசன்னு கால் பண்ணிட்டே இருக்க? உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? கால் தான் கட் பண்ணி வரேன்னா மறுபடியும் மறுபடியும் ஏன் கால் பண்ணிக்கிட்டே இருக்க?
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
நீ தான் என் கூடயே போறேன்னு போ.
ஆ நம்ம ஊருக்கு தான் ப்ரோ போயிட்டுருக்கு.
என்ன கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா?
ஆ முடிச்சிடலாம் ப்ரோ.
நானே இப்போதான் ஒன்று ஒன்றா ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் டூ ஹவர்ஸில் அவுட் கொடுத்துட்றேன் ப்ரோ.
மறுபடியும் கால் பண்ணாத.
ஆ okay bro. ஆ ஷப்பா.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அவன் கூட போவாதன்னு. ஏன் ஒரு தடவை உன்கிட்ட சொன்னா புரியாதா? ஏன் அவன் பார்க்குற பார்வையே சரியில்லடி. அவன் கூட போவாதன்னு பல தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆ சொல்லுங்கண்ணே, லொக்கேஷன் ரீச் ஆயிட்டீங்களா? சரி ஓகேண்ணே, இதோ நானும் கிளம்பிட்டேன், இருங்க வெயிட் பண்ணுங்க.
சி, இனிமேட்டு பேசாதடி. ஃபோனை வை. ஓ
ஆ டேய் சச்சினே, மணி பண்ண நினச்சா இல்லையாடா?
ஓ இல்லடா, ஆக போகுது.
இவன் ஆஃபீஸ் போகலையா?
என்ன கேட்டால் எனக்கு எப்படா தெரியும்?
பாய்டா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்க. பாய்டா, பாய்.
வாடா.
பாய்டா.
ம் ஆ தலை, லொக்கேஷன் வந்துட்டீங்களா தலை?
நீ அமுச்சு விட்ட லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், வெளில வா.
ஓ, வெளில தான் வந்துட்டுருக்கேன் தலை. ஆ தலை, பொருள் ஜிபே பண்ணலாமா?
காசுங்க பண்ணு.
ஏ ஜிபே பண்ணுறா.
ஆமாம், இந்த நம்பர் தான்.
ஆ பண்ணிட்டேன் ப்ரோ.
இந்தா.
ஆ ஓகே தலை, வாடா உள்ளே போவோம்.
Okay bro. டேய் கார்டு எங்கடா?
காடாவது மயிராவது குர்ரா.
ஆ
ஏ சஜினே எந்திர்றா. ஏய்
ம்
டேய் ஏய்
ஏ பத் ஏ என்ன சொல்கிறது?
ஏ
எப்படா நைட் ஷிஃப்ட்லாம் பார்க்குறீங்க? உங்களுக்கெல்லாம் தூக்கமே வராதா?
லே பார்த்து பார்த்து பழகிட்டுறா. நானே கொஞ்ச நாளா ஆந்தியம் ஆயிடுவோம் போல.
ப்ரோ, நீ கண்டிப்பாக அவுட் வந்துடும் ப்ரோ. Okay bro. So
லே எனக்கு கேப் வந்துச்சுடா, நான் கிளம்புறேன். சாப்பிட்டு கொஞ்சம் கீழே தூங்காம பெட்ல தூங்குங்க, ஓகேவா? பாய்டா. டேய் வரேன்டா.
ம் ஓகேடா, பார்த்து போ. டேய் ஐயப்பா, காசு இருக்கும்போதே வா எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருவோம். மந்த் என்ன கொஞ்சம் கஷ்டமாயிரும்.
டேய் மூறா, நாளைக்கு சேர்த்து வாங்கிப்போம்.
ஆ சொல்லுங்கள் தலை, வந்துட்டீங்களா?
ப்ரோ கொஞ்சம் வெளில வாங்க.
ஆ தலை எங்கே இருக்கீங்க? ஆ தோ இங்கே இங்கே தலை ஜிபே.
என்ன திரும்பவும் ஜிபேவா?
ஆமாம் தலை.
பண்ணிடுங்க.
டேய் பண்ணுறா தலை பொருள்.
முதல்ல பணம் சொல்டா. பணம் வந்துருச்சு, இந்தா கிளம்புங்க.
வரேன் தலை.
வரந்தல.
ஏ ஏ எந்திர்றா. டேய் ஐயாப்பா.
ஏய் என்னடா?
சோபா
ஆ ஆமாம்
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
தலை, ஏதாவது பார்த்து சொல்லுங்க தலை.
ஏய், என்கிட்ட சரக்கு இல்லைங்கிறேனே,
காசு வேணால் மேலே போட்டு தரேன் தலை, கொஞ்சம் ரெடி பண்ணி கொடு தலை.
திருப்பி திருப்பி கால் பண்ணிட்டே இருக்க.
தலை அதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியாது தலை, ஏதாவது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடு தலை.
எல்லா சரக்கும் போலீஸ்ட்ட மாட்டிக்கிச்சு.
தலை ரெடி பண்ணி கொடு தலை.
இதுக்கப்புறம் கால் பண்ணால்
தலை என்னை பற்றி உனக்கு தெரியாது தலை, அது இல்லாமல் ஒரு செகண்ட் கூட என்னால் இருக்க முடியாது தலை.
அவ்வளோதான் மரியாதை. ஏற்கனவே எப்படி தப்பிக்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம்.
தலை பணம் கூட பார்த்து பண்ணிக்கலாம் தலை.
டேய்
டேய் இருடா
திரும்ப திரும்ப கால் பண்ணால் உன்னை கோத்து விட்டு போயிட்டே இருப்பேன்.
தலை, கவலைப்படாத தலை, கையிலேயே காசு தரேன் தலை.
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காதடா. தம்முட்டு ஃபோனை வைடா.
தலை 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 தலை. டேய்
டேய் இருடா.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ. ப்ரோ எனக்கு தெரியும் ப்ரோ, ஒன் மந்த் ஆகிடுச்சுன்னு. ஆனால் கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூ தான் இருக்குது ப்ரோ.
லே
இன்னும் டூ டேஸில் உங்கள் அவுட் கொடுத்துறேன் ப்ரோ.
என்னோட என்னடா முக்கியமா?
ஏய் இர்றா. ஆ கண்டிப்பாக கொடுத்துறேன் ப்ரோ இன்னும் டூ டேஸில். ஆ okay bro.
டேய் என்னை விட கிளைண்ட்டு முக்கியமா? பேசிட்டு தானே இருக்கேன். ஏண்டா இனிமேல் சரக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டானுங்க. இல்லாமல் என்ன பண்ணுவ?
டேய் என்னடா சொல்கிற?
ரெண்டு மாதம் சரக்கு கிடையாது, ஒன்றுமே இல்லை.
டேய் என்னடா சொல்கிற? அதுக்கப்புறம் சார் கிடையாதா? ஆ
ஓ ஓ ஓ எல்லாம் உன்னால தான்டா. எத்தனை தடவை காசு இருக்கும்போது எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலான்னு சொன்னேன், கேட்டியா நீ?
டேய் எனக்கு எப்படா தெரியும் இப்படி ஆகும்ட்டு?
எல்லாம் உன்னால தான்டா. டேய் இப்போ போகிறதுக்கு என்கிட்ட சரக்கு இருக்குது. இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் முன்னாடியே நான் சரக்கு எடுத்து வச்சிருந்தேன். எனக்கும் பங்கு கேட்டு பக்கத்தில் இருந்தேன்னு வச்சுக்கேன், உன்னை அங்கேயே கொன்றுவேன். இங்கேயே உட்காந்துரு.
டேய் அது எப்படா நீ மட்டும் போகிறது? எனக்கு வேணும்டா.
உன்னால தானே இதெல்லாம்.
டேய் சஜினே, டேய் டேய் சஜின் இங்கே பாருடா. டேய் டேய் சஜினே, டேய் எழுந்துடா. டேய் ஐயோ டேய் சஜினே, டேய் ஆ ஆ ஆ சஜினு, டேய் சஜினு, டேய் சஜினு, டேய் சஜினு, டேய் இங்கே பாருடா. டேய் டேய் தெரியாம பண்ணுறா. டேய் டேய் சஜினு, டேய் சஜினு, டேய் சஜினு, டேய் ஏஞ்சிரா. டேய் டேய் சஜினு, டேய் தெரியாம பண்ணுறா. டேய் சஜினு, டேய் டேய் சஜினு, டேய் என்ன பாடுறா. டேய் டேய் சஜினு, டேய் சஜினு, டேய் சஜினு, டேய் ஆ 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 ஆ.
டே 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 show. Sir, police station.
ஏய்! என்னது நியூஸு?
இன்றைய முக்கிய செய்திகள். காவல்துறையினர் போதைப் பொருட்களை தடை செய்தனர். அதனால் இரண்டு இளம் வாலிபர்கள் போதைப் பொருள் கிடைக்காத காரணத்தினால் ஒருவருக்கொருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டு உயிரிழந்த சோகம் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன்டா இப்படி குடிச்சு சாவுறீங்க? தேவையில்லாத அடி சாவுறானுங்க. ஷூ. ஏய், ஆ சொல்கிறேன் மச்சான். சரக்கு அடிச்சிச்சா? இதோ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.